உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மாணவ மாணவிகளை, 10ஆம் வகுப்பு தேர்வு 95 விழுக்காடுகள் அற்புதமாக வெற்றி வாகை சூடியிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எக்கச்சக்கமான கனவுகள் தம் எதிர்காலம் குறித்து வரும். இந்த நேரத்தில் சில குழந்தைகள் என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம் என்று தெரியாமல் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்திலே நான் கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்து யார் யார் என்னென்ன துறையில் படித்து அதில் வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்து அந்த அனுபவத்திலே இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால், இந்த துறையில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த துறையை தேர்ந்தெடுத்தீர்களேயானால் அதில் அபரிமிதமான ஒரு ஆன்ம திருப்தியும் அதில் நல்ல வெற்றியையும் பெற்று ஒரு உயர்ந்த இடத்தை அடைவீர்கள். catering உணவுத்துறை படிக்கலாமா? catering அப்படிங்கிறது ஒரு சமையல் கலை. ஆயர்கலை 64 கலைகளிலே இதுவும் ஒரு கலை. இந்த கலைக்கு நம் ஜாதக ரீதியாக முதல்ல நம்மளுடைய மென்டாலிட்டி, மைண்ட், நம்மளுடைய லக்னம் அல்லது நம்ம லக்னாதிபதி முதல்ல நல்லா இருக்கணும். இந்த குழந்தைக்கு பாருங்க, லக்னாதிபதியே உச்சம், அது என்ன நினைக்குதோ அதுதான் அடையும். கடக லக்கணம் ரிஷபராசி. ஆக அது நினைச்சது சாதிக்கக்கூடியது. ரோகிணி நட்சத்திரம். அப்போ சந்திரன் ரோகிணியில் இருக்கிறார், லக்னாதிபதியும் ரோகிணியில் இருக்கிறார். யார் ஒருவர் லக்னாதிபதி ரோகிணி நட்சத்திரத்தில் நின்று அதே மாதிரி சந்திரனும் அங்கே உச்சம் பெற்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருக்கிறாரோ அவர் உணவு சமைப்பதில் மிகச்சிறந்து சிறந்து அதில் விளங்கக்கூடியவர். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர் கடக லக்கணம் ரிஷபராசி, அற்புதமாக சமைப்பாங்கிற. அவர் என்னன்னா அவருக்கு மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை, என்ன விட்டுருங்க எவ்வளோ வேணாலும் என்னால் சமைக்க முடியும் அப்படிங்கிறார். அப்போ முதல்ல இன்ட்ரெஸ்ட் இந்த குழந்தைக்கு இருக்கு. அதுக்கு அடுத்தது கர்மா, 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம். 10ஆம் இடத்துல இந்த உணவுத்துறைக்கே உண்டான பாவகமாக இருக்கணும். பொதுவாக நெருப்பு ராசிகள் 10ஆம் பாவகமாக இருக்கணும். இதுல கடக லக்கணத்திற்கு 10ஆம் பாவகம் மேச ராசி. அப்போ 10 நெருப்பு. ஆக 10ஆம் பாவகம் நெருப்பா இருக்கிறதுனால அடுப்பு சார்ந்த துறையை தேர்ந்தெடுக்கிறாங்க, அடுமனை.
பத்தில் நெருப்பு கிரகமாகிய செவ்வாய் இருக்கு பாருங்க. பத்தில் செவ்வாய். இதெல்லாம் வந்துட்டு ஸ்பெஷலிஸ்டாக வந்துருவாங்க. அவங்க பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் வேலை பார்ப்பாங்க. வெளிநாடுகள்லாம் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் வேலை பார்க்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஜாதகத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த படிப்பு அப்படிங்கிறதுல பத்தில் ராகு, நல்ல அசைவம், பத்தில் ராகு பார்த்தீங்களா? இந்த ஜாதகத்தை வைத்து உண்மையான ஹாரஸ்கோப்பு அந்த துறையை படித்தவர், படித்து கொண்டிருக்கக்கூடியவர் அப்போ பார்க்கும் பொழுது இப்போ 21 வயசாச்சு. ஆக இந்த படிப்பு முடிச்சிட்டாருன்னா அதில் இவர் வெளிநாடு போகிறோம்னாரு. சரலக்கணம் தாராளமாக போங்க, வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்னு சொன்னோம். 10ஆம் இடம் சரராசி. ஆக மற்ற யாரெல்லாம் எந்த லக்கணத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் கேட்டரிங் படிப்பை எடுக்கலாம் என்பதை நான் இதில் சொல்லித்தரேன். இந்த ஜாதகத்துக்கு உண்டான அமைப்பு லக்னம் சந்திரனுடைய ஸ்டார். சந்திரன்னா உணவு. உணவுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா சந்திரன் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது செவ்வாய், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் சமையல் கலை, அதுக்கு அடுத்தது நல்ல அசைவ உணவு சம்பந்தப்பட்டது ராகு கேதுக்கள் 10ஆம் இடம் தொடர்பு. இது என் அனுபவத்தில் நான் பார்ப்பது. அதுபோக உங்களுடைய லக்கணம், அதுக்கு அடுத்தது ராசி, இதெல்லாம் ஒரு காம்பினேஷன்ஸ் வந்து பார்க்கும்பொழுது உணவுத்துறை கேட்டரிங் துறையில் படித்து மிக அற்புதமான ஒரு நிலைக்கு வருவதற்கு இதெல்லாம் சாதகமாக இருக்கிறது. பத்தில் செவ்வாய், பத்தில் ராகு. இந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் 10ஆம் இடத்துல உள்ள செவ்வாய் கேது சாரம். பல மொழி, பல கலாச்சாரங்கள், சைனீஸ் ஃபுட்டு எங்கே போனாலும் அங்கே அதை உடனே தயார் பண்ணுறது, ஒவ்வொரு நாட்டினுடைய ஃபுட்டு விதவிதமாக இதெல்லாம் செய்வதற்குண்டான தகுதி உடையவர்கள். அதே மாதிரி அந்த பத்தில் செவ்வாய், பத்துக்குடையவன் செவ்வாயும் இதில் கேதுனுடைய சாரத்தில் இருக்கிறார். ஆக இத்தனை அமைப்புகள் இருந்ததனுடைய விளைவு அந்த குழந்தைக்கு என்ன, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன திசை நடந்தது? சந்திரன் 9 வயசு வரைக்கும், 9 வயசு 6 நாட்கள் சந்திரன். செவ்வாய் 7 வருஷம். அடுத்தது ராகு 18 வருஷம்.
ஒரு 34 வயசு வரைக்கும் இவருக்கு ராகுனுடைய திசை தான் போயிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் அந்த ராகு திசையிலையும் வந்திருக்கிறது. அதே சிறு வயதிலேயே அவருக்கு 9 வயசுல இருந்து 16 வயசு வரைக்குமே செவ்வாயினுடைய திசை நடந்திருக்கிறது. செவ்வாய் கடக லக்கணத்திற்கு யோகாதிபதி. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று வலிமையாக ஆட்சி பெற்றிருக்கும் போது அந்த கேட்டரிங் துறையில இவரை சிறந்த ஒரு நல்ல நிலைமைக்கு வரவேற்பதற்கு இந்த கிரகங்கள்லாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தியது. இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஜாதகத்துல கிரக நிலைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அதுல அவங்களுடைய சமையல் எல்லாரும் தான் சமைக்கிறாங்க. எல்லா ஹோட்டலுக்கும் போகிறோம். ஒரு சிலர் ஹோட்டலில் அந்த சாப்பாடு இந்த காலையில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பொங்கல் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த காஃபி போடுறது எல்லாரும் தான் பால் தானே. அவங்களுடைய கைப்பக்குவம் உணவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக நம்ம விரும்பி போய் சாப்பிடுவோம். அந்த காலத்துலலாம் சமையல்காரரை கூப்பிட்டு அவர் மோதிரத்தை கழட்டி போடுவாங்களாம். கல்யாண வீட்டில் யார் சமைச்சது, அவர் சமையல்காரரை கூப்பிடு அப்படின்னு கையில் இருக்கக்கூடிய மோதிரத்தை கழட்டி போட்டு விடுவாங்களாம். அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ஸ்பெஷலிஸ்டாக வரக்கூடிய அமைப்பு. சரி, வேறு யாரெல்லாம் இந்த கேட்டரிங் துறையில் படிக்கலாம், ஆனால் enna padikalam அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவை பார்க்கணும் வேணும்னா 9842208655 அதில் அனுப்பி விட்டீங்கன்னா நான் இப்போ கொடுக்குற விளக்கங்களை அதில் சொல்லியிருப்பேன். இதில் ஒரு வீடியோவிலேயே சொல்கிறேன். யாரெல்லாம் வந்து உங்களுக்கு உணவுத்துறைக்கு சிறப்பாக வரக்கூடிய லக்னங்கள் அப்படின்னா மிதுன லக்னம். லக்னாதிபதி உங்களுக்கு யாரு அப்படின்னா புதன், பத்துக்குடையவன் குரு. குருங்கிறது அன்னம், உணவு. அடுத்தது கடக லக்னம், பத்துக்குடையவன் செவ்வாய், செவ்வாயினுடைய ஃபீல்டு அடுப்பு, நெருப்பு. சரிங்களா? அடுத்தது சிம்ம லக்கணம். இந்த லக்கணாதிபதியே சூரியன். சூரியன் ஒரு நெருப்புக்கோள் அப்படிங்கிறனால இவங்கெல்லாம் ஹோட்டல் நல்ல திறம்பட நிர்வாகம் செய்வதற்குண்டான தகுதிகளுடைய லக்கணங்கள். அடுத்தது துலாம், பத்துக்குடையவன் சந்திரன். சந்திரன் என்பது நெல், அரிசி, உணவு சார்ந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம். இவங்கெல்லாம் லக்கணாதிபதி செவ்வாய், பத்துக்குடையவன் சூரியன் பிளஸ் செவ்வாய். மிக அற்புதமான ஒரு நல்ல உணவகத்தை இவர்கள் நிர்வகிப்பார்கள். அதே ருசிபட சமைப்பார்கள். தனுசு லக்கணம் ஒரு நல்ல தரமான உணவை கொடுக்க வேண்டும் என்பதில் அது ரொம்ப தெளிவாக இருக்கும் தனுசு லக்கணம். அதே மாதிரி கும்ப லக்கணம்.
இவங்களும் மிக சிறந்த உணவகத்தை நடத்த வேண்டும், நன்கு படிக்க வேண்டும், அதில் தேர்ச்சி அடைய வேண்டும், நல்ல உணவை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மீன லக்கணம் எப்பொழுதுமே அடுத்தவர்கள் வந்து நம்மளை பாராட்ட வேண்டும். குறைகளை எங்களிடம் கூறுங்கள், நிறைகளை நண்பர்களிடம் கூறுங்கள் அப்படின்னு எழுதி போடக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. தனுசு, மீனம், மிதுன லக்கணங்கள், அதே மாதிரி மேச லக்கணம், இவங்கெல்லாம் இந்த உணவுத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவர்கள். இது எல்லாமே ராசியாக இருந்தாலும் என்னென்ன ராசிலாம் சிறப்பான ராசி உணவுத்துறைக்கு பார்த்தீங்கன்னா, ராசி மட்டும் பார்த்தா உங்களுக்கு கடகம், சிம்மம், கன்னி, மிதுனம், விருச்சிகம், தனுசு, மீனம், இந்த ராசிகள் இதில் பிறந்தவர்கள், மேசம், இவங்கெல்லாம் கேட்டரிங் துறையில மிகச்சிறந்து படித்து அதிலே வந்து நல்ல வேலைக்கு போய் எதிர்காலத்தில் கடல் கடந்த பிரயாணம் சென்று அதே மாதிரி அதன் பிறகு சுயமாக தனியாக ஒரு ஹோட்டல், ஒரு உணவகத்தையே வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணி அதில் ஆத்ம திருப்தியோட வர்றவங்களையும் மகிழ்வித்து மகிழ்வார்கள். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிருங்கள். இது மாதிரி உணவுத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் அது படிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்களுக்கு அனுப்பி விடுங்க. முடிந்தால் உங்கள் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்துருங்க. நான் உட்காந்து அவங்களுக்கு என்ன துறை அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துறேன். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. மார்க்கு குறைந்தவர்கள் அங்கே வருத்தப்படாதீங்க. மார்க்கு குறைஞ்சவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன்னா what is next, அடுத்தது எதை நோக்கி போகலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அழகாக எடுத்துத்தரேன். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.